முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லா விமான தாக்குதல் இடம்பெற உள்ளதா? இலங்கை புலனாய்வு பிரிவுக்கு அது தொடர்பான தகவல் கிடைத்ததா? திருகோணமலையில் மிதந்த ஆளில்லா விமானம் எந்த நாட்டினுடையது? எதற்காக இலங்கை கடற்பரப்புக்குள், இலங்கை எல்லைக்குள் அந்த விமானம் நுழைந்தது? கச்சதீவு மீண்டும் இந்தியாவின் வசமாகுமா? கச்சதீவை மீட்பதற்கு திமுக வகுத்துள்ள வியூகங்கள் என்ன? சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய முப்படை பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு விவரங்கள், குற்றச்சாட்டுக்கள் அரசாங்கத்தை நோக்கி முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை ISIS தீவிரவாத அமைப்பு படுகொலை செய்வதற்கான திட்டங்களை தீட்டுவதாகவும் படுகொலை முயற்சி இடம்பெற இருப்பதனால் அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட வேண்டாம் என அவருடைய பாதுகாப்பு பிரதானி பாதுகாப்பு அமைச்சுக்கு அறிக்கை மூலம், எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை எழுதி விடயங்களை தெரிவித்தார். ஆனால் அது தொடர்பாக அரசாங்கம் முற்றுமுழுதாக மறுத்தது. அவ்வாறான செயற்பாடுகள் இல்லை, அவருக்குரிய பாதுகாப்பு வழங்கப்படும், அதற்கான பாதுகாப்புக்கு போலீசார் பொறுப்பு என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். உரிய பாதுகாப்பு விடயங்கள் அவதானிக்கப்பட்டு அந்த குறைப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனால் அரசாங்கத்துக்கு ஏற்படுகின்ற வருமானம் தொடர்பாகவும் சேமிப்பு தொடர்பாகவும் ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சு விடயங்களை தெரிவித்தது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மீது ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவருடைய உயிருக்கு மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவருக்கான பாதுகாப்பை வழங்க இராணுவ பாதுகாப்பை மீண்டும் வழங்க வேண்டும் என தற்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி மனோஜ் கமகே இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் மீது ஆளில்லா விமான தாக்குதல் இடம்பெற உள்ளது, T-56 ரக துப்பாக்கிகளுடன் இராணுவ பாதுகாப்பு அவசியம் என வலியுறுத்துகிறார். இது தொடர்பாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகலவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அரச புலனாய்வு பிரிவுக்கு இவ்வாறான தகவல்கள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை, அவ்வாறான தாக்குதல் திட்டங்கள் தொடர்பில் புலனாய்வுக்கு எவ்விதமான தகவலும் கிடைக்கவில்லை, இந்த மனோஜ் கமகேக்கு எவ்வாறு இந்த தகவல்கள் கிடைத்தது என்பதை அவர் வெளிப்படுத்த வேண்டும், அவரை புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்கு உட்படுத்த நாம் தயாராக இருக்கின்றோம், எங்கிருந்து இந்த ஆளில்லா விமான தாக்குதல் இடம்பெறப் போவதாக அவருக்கு தகவல் வந்தது, எங்கிருந்து அவருக்கு கிடைக்கப்பெற்றது, யாரால் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது போன்ற தகவல்கள் அவருக்கு கிடைத்துள்ளதா, அந்த தகவலின் உண்மைத்தன்மை தொடர்பில் அவரை புலனாய்வு விசாரணை செய்வதனூடாக அறிய முடியும் என அவர் குறிப்பிடுகிறார். தமது அரச புலனாய்வு பலமாகவே இருக்கின்றதென்றும் தேசிய பாதுகாப்பில் தாம் மிகுந்த அக்கறையுடன் செயற்படுவதாகவும் எனவே எமக்கு இவ்வாறான புலனாய்வு தகவல்கள் கிடைக்கவில்லை என அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தானும் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றேன், ஆனால் தனியாகத்தான் சென்று வருகின்றேன். எம்முடைய பாதுகாப்பு தொடர்பில் நாம் அக்கறையுடன் இருக்கின்றோம். எம்முடைய பாதுகாப்பு கரிசனை தொடர்பில் புலனாய்வு பிரிவினரால் தீவிரமாக அவதானிக்கப்பட்டு வருகின்றது என அவர் குறிப்பிடுகின்றார். எனவே மனோஜ் கமகே தெரிவிப்பது அரசியல் ரீதியான கருத்தாக அமையுமே தவிர இதை தேசிய புலனாய்வு தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான விடயமாக பார்க்கின்ற போது பொய்யான ஒரு விடயமாகவே காணப்படுவதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெளிவாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லா விமான தாக்குதல்கள் தொடர்பாக எந்தவிதமான புலனாய்வு தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை, அது ஒரு பொய்யான விடயம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் திருகோணமலை கடற்பகுதியில் ஆளில்லா விமானம் ஒன்று மிதந்து கரை ஒதுங்கியது. மிதந்து வருகின்ற ஆளில்லா விமானத்தை மீனவர்கள் பார்த்து உடனடியாக போலீசாருக்கும் கடற்படையினருக்கும் தகவல் வழங்குகின்றனர். மீனவர்கள் கரைக்கு கொண்டு வரப்பட்ட ஆளில்லா விமானத்தை திருகோணமலை போலீசார் பொறுப்பெடுத்து இலங்கை கடற்படையிடம் தகவல் வழங்குகின்றனர். இதனால் ஆளில்லா விமானம் தற்பொழுது ஆளில்லா விமான தாக்குதல் மஹிந்த ராஜபக்ச மீது மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட இந்த நிலையில் திருகோணமலை கடலில் இவ்வாறு ஆளில்லா விமானம் ஒன்று கரை ஒதுங்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் இந்த ஆளில்லா விமானம் யாருடையது, எந்த நோக்கத்துக்காக இலங்கை கடற்பரப்பில் இலங்கை எல்லையுள் இந்த விமானம் வந்தது என்பது தொடர்பான சர்ச்சைகள் ஏற்பட ஆரம்பித்தது. இந்த நிலையில் கடற்படை விசாரணைகளை ஆரம்பித்தது. கடற்படையின் பேச்சாளர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார், இது ஆயுதம் தாங்கிய விமானம் அல்ல, உள் ஆயுதம் எதுவும் இல்லை, வெடிபொருட்கள் எதுவும் இல்லை, விமான பயிற்சிகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விமானமாக காணப்படுகின்றது, வடிவமைப்பு அவ்வாறே காணப்படுகின்றது. ஏதேனும் ஒரு இராணுவம் அல்லது ஏதேனும் ஒரு நாடு பயிற்சிக்காக இதை பயன்படுத்தி இருக்கலாம், அது எமது நாட்டுக்குள் வந்திருக்கலாம் என அவர் குறிப்பிடுகின்றார். முதல் ஒரு முறை ஒடிசா மாநிலத்திலிருந்து இலங்கைக்கு இவ்வாறு ஒரு ஆளில்லா விமானம் வந்து சேர்ந்தது, பாதை மாறி வந்தது என குறிப்பிடுகின்றார். எனவே அவ்வாறு ஏதும் ஒரு விமானம் வந்திருக்கலாமா என முதல் கடற்படை அந்த கோணத்தில் விசாரணைகளை ஆரம்பித்தது. தற்பொழுது ஓரளவு முடிவுகள் இந்த ஆளில்லா விமானத்தின் ஊடாக வெளிப்படுத்தப்படுகின்றது. அதாவது இந்த ஆளில்லா விமானம் வெளிநாட்டுக்குரியது, இது போர் பயிற்சிக்காக பயன்படுத்தப்படுகின்ற விமானம். அவ்வாறு பயிற்சியின் போதே இது தவறுதலாக இலங்கை நோக்கி திரும்பியுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதற்குள் ஆபத்தான வெடிபொருட்களோ கண்காணிப்பு கேமராக்களோ எதுவும் இல்லை. எனவே இதை நோக்கி அச்சப்பட தேவையில்லை, தவறுதலாக இது இலங்கையினுடைய பரப்புக்குள் உள்நுழைந்துள்ளது என அவர் குறிப்பிடுகின்றார். அத்துடன் இந்த விமானம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட விமானம் அல்ல, இந்த விமானத்தில் உள்ள பாகங்கள் அனைத்தும் வெளிநாட்டுக்குரியனவையாக காணப்படுகின்றது. இது விமானப்படைக்கும் இலங்கையினுடைய இராணுவத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இந்த விமானத்தில் இல்லை என அவர் தெளிவாக தெரிவித்துள்ளார்.
எனவே தற்போது விசாரணைகள் சர்வதேச ரீதியில் முடக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த ரோன் விமானம் எந்த நாட்டினுடையது, எதற்காக இலங்கை கடற்பரப்புக்குள் அது உள்நுழைந்தது என்பது தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவின் மீது ரோன் தாக்குதல் நடாத்தப்பட இருப்பதாக தெரிவித்துள்ள நிலையில் தற்பொழுது இந்த ரோன் மிதந்து வந்தமை, இலங்கை கடற்பரப்பில் ரோன் ஒன்று இனம் தெரியாத ரோன் ஒன்று மீட்கப்பட்டமை இரண்டுக்கும் இடையில் சம்பந்தத்தை ஏற்படுத்த அரசியல் ரீதியாக முயற்சிகள் நிச்சயம் மேற்கொள்ளப்படும். எனவே இதனை தெளிவுபடுத்த வேண்டியது தற்போதைய அரசாங்கத்தின் மிக முக்கிய கடமையாகும். ஏனெனில் இலங்கையில் தேர்தல் காலங்களில் தேசிய பாதுகாப்பை முன்னிறுத்தியே தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றனர். தேசிய பாதுகாப்பின் காரணமாக ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றமை எமது கண்கூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் கடற்பாடில் உள்ளது. ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைவருக்குமான பாதுகாப்புகள் குறைக்கின்றது நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில், இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இடம்பெறுகின்ற நிலையில் அது மேலும் அனுர அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவதாக மாறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. கச்சதீவு விவகாரம். கச்சதீவு விவகாரம் அண்மையில் சூடு பிடிக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாற்றம் பெற்றுள்ளது. இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் வடக்கு மீனவர்கள், இலங்கை மீனவர்களுக்கு மிக பெரும் பிரச்சனையாக, ஒரு அரசியல் பிரச்சனையாக நெடுங்காலமாக உருவெடுத்திருந்தது. இந்த நிலையில் தற்போது இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தற்போது அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஆட்சி செய்கின்றது. ஜேவிபியினரை பொறுத்தவரை விட்டுக் கொடுப்புகளுக்கு இடமில்லை. அவர்களுடைய திட்டங்கள் அதிரடியாகவும் செயற்பாடுகள் அதிரடியாகவும் காணப்படும். இந்த நிலையில் இந்திய அரசாங்கத்தில் தமிழக சட்டமன்ற தேர்தல் 2020ஆம் ஆண்டு இடம்பெற உள்ள நிலையில் தற்பொழுது திமுக மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம் தம்முடைய தமிழக நாட்டில், அதாவது தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் நோக்கத்தில் கச்சதீவை மீட்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளது. அந்த வகையில் திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் மீண்டும் கச்சதீவை இந்தியாவு கைப்பற்ற வேண்டும் என்னும் பிரேரணையை தம்முடைய அமைச்சரவையில் நிறைவேற்றுகின்றது. அதன் அடிப்படையில் கச்சதீவை மீண்டும் இந்தியா பொறுப்பேற்க வேண்டும் என தமிழக அரசு தற்பொழுது தீர்மானத்தை எடுத்து அதை நிறைவேற்றியுள்ளது. அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மத்திய அரசு பாஜக தலைமையிலான பிரதமர் நரேந்திர மோடியிடம் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் காலத்தில் பாசை ஊருக்கு வந்திருந்த போது அவர் மக்களிடம் தெரிவிக்கின்றார், சட்டவிரோதமான தொழில்களை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் முற்றுமுழுதாக நிறுத்தப்படும் என மக்கள் முன்னிலையில் அவர் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் ஜேவிபி பல்வேறு பகுதிகளிலும் இது தொடர்பான பிரச்சாரங்களை முன்வைக்கின்றனர். வடக்கு பகுதியில் தற்பொழுது அந்த மீனவ சமூகங்களின் பல தரப்பினர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்களிக்கிறார்கள். ஜனாதிபதியினால் மாற்றம் ஏற்படும் என நம்பி இந்த வாக்களிப்புகள் இடம்பெற்றன.
கடற்தொழில் அமைச்சராக வந்த சந்திரசேகரமும் இது தொடர்பாக பல்வேறு உறுதிமொழிகளை மக்கள் மத்தியில் அள்ளி தெளித்துள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க இந்திய பயணம் மேற்கொள்கின்ற போது இது தொடர்பாக பிரஸ்தாபிக்கையில் நரேந்திர மோடி மனிதாபிமானமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இருவரும் உடன்படுகின்றனர். அதாவது நீங்கள் மனிதாபிமான அடிப்படை என்று எதனை குறிப்பிடுகிறீர்கள்? இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை பொறுத்தவரை இரண்டு பிரச்சனை. ஒன்று, எல்லை மீறுவது, அத்துமீறி எமது இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைவது. இரண்டாவது, சட்டவிரோதமான தொழில்முறைகள், இழுவைமடி படகு, சுருக்கு வலை, சிறுகண் வலை என சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு மீன்பிடி செய்தல். இவை இரண்டுமே சட்டவிரோதமானது, தவறானது. இந்த தவறான விடயத்துக்கு மனிதாபிமான அடிப்படையில் செயற்படுவது என நீங்கள் கூறுகின்றீர்கள் எனில், மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை தவறு செய்ய தூண்டுகிறீர்களா அல்லது தவறு செய்யட்டும் மனிதாபிமான அடிப்படையில் அவர்கள் தவறு செய்வதை மன்னிப்போம் என கூறுகிறீர்களா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுகின்றது. அது தொடர்பாக மீனவர்கள் தற்போது அதிருப்தி நிலையில் காணப்படுகின்றனர். இது நம்முடைய இலங்கை அரசாங்கத்தின் ஒரு பக்கமாக காணப்படுகின்ற போது தற்போது இந்திய அரசாங்கத்தின் நகர்வு ஏற்கனவே தமிழக அரசை பொறுத்தவரை இது ஒரு பெரும் பிரச்சனையாக காணப்படுகின்றது. பெருமளவான இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். அதிலும் இந்த இழுவைமடி படகுகளை பொறுத்தவரை இழுவைமடி படகுகளின் சொந்தக்காரர்களாக தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளும் அவர்களுடைய உறவினர்களுமே காணப்படுகின்றனர். ஆனால் தொழிலுக்கு சாதாரணமான மீனவர்களை அனுப்பி வைக்கின்றனர். அந்த சாதாரணமான கூலி தொழிலாளர்களே இங்கு இந்திய மீனவர்களே இங்கு கைது செய்யப்படுகின்றனர். அவர்கள் அரசியல் ரீதியான செயற்பாடையை அங்கு மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் மு.க. ஸ்டாலினால் தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. கச்சதீவை மீண்டும் நாம் கைப்பற்ற வேண்டும் என்று. கச்சதீவை எமக்கு சொந்தமாக்குவதன் ஊடாகவே இந்த இந்திய மீனவ பிரச்சினை தீர்க்கப்படும், முற்றுமுழுதாக அதற்கான தீர்வு கிடைக்கும் என மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக தற்பொழுது முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் பாஜக நரேந்திர மோடி 2024 இந்திய பொது தேர்தல் பிரச்சார மேடையில் ராமேஸ்வரத்தில் தெரிவிக்கின்றார், கச்சதீவை இந்தியா பொறுப்பேற்கும், கச்சதீவை இந்தியா மீண்டும் தன்னுடைய வசமாக மீட்கும். காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் கச்சதீவு தாரை வார்க்கப்பட்டது, அதை தற்பொழுது மீண்டும் பாஜக மீட்கும் என குறிப்பிடுகின்றார். ஆனால் அது ஒரு தேர்தல் கோஷமாகவே காணப்படுகின்றது. தற்பொழுது அவர் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அது தொடர்பாக இந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் மௌனமாகவே இருக்கிறார். எனவே அவருடைய அந்த கருத்து பாஜகவினுடைய அந்த நிலைப்பாடு என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அது தேர்தல் வியூகமாக மட்டுமே இருந்திருக்கின்றது. அதற்கு பின்னர் அவ்வாறான நடவடிக்கைகளை பாஜக செய்யவில்லை. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ளது. இதற்கு திமுகவினுடைய அரசாங்கம் பலப்படுவதற்கு திமுக மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கத்துக்கு தேவைப்பாடு உள்ளது. எனவே கச்சதீவு விவகாரத்தை மீண்டும் அவர்கள் கையில் எடுத்துள்ளனர். கச்சதீவை தாரபார்த்ததாக காங்கிரஸ் மீதே குற்றம் சாட்டப்படுகின்றது. குறிப்பாக இந்திரா காந்தியினுடைய ஆட்சி காலத்தில் இது இலங்கைக்கு வழங்கப்பட்டது. 1974ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்படுகின்றது. எனவே இந்த விவகாரத்தில் காங்கிரஸையே தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி பாஜக தனது தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டது. உண்மையில் இந்த கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டதன் காரணமாகத்தான் இந்த இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் பிரச்சினை இடம்பெறுகின்றதா என்ற கேள்வி எழுகின்றது அல்லவா?
இல்லை, அவ்வாறான செயற்பாடுகள் இல்லை. ஏனென்றால் கச்சதீவு இலங்கைக்கு வழங்க முன்னரே இவ்வாறான அத்துமீறல்கள் இருந்துள்ளன. 1960ஆம் ஆண்டுகளில் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்துள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அன்றைய காலத்தில் வெளியாகிய இந்திய பத்திரிகைகளில் இந்த விடயங்கள் பிரசுரிக்கப்பட்டன. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி இந்திய மீனவர்கள் செல்ல வேண்டாம் என இந்திய கடற்படையினால், இந்திய காவல்படையினால் அறிவுறுத்தப்பட்டு செய்தித்தாள்களில் செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் 1960ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைகின்றனர். அப்பொழுது கச்சதீவு இந்தியாவுக்குரியதாகவே காணப்படுகின்றது, இலங்கைக்குரியதாக இல்லை. அந்த காலப்பகுதியிலேயே அவர்கள் மன்னார், நெடுந்தீவு ஆகிய பகுதிகளுக்கு வந்து மீன் பிடித்திருக்கிறார்கள். அத்துடன் மருதங்கேணி, முல்லைத்தீவு, பருத்தித்துறை ஆகிய பகுதிகளிலும் வந்து மீன் பிடித்திருக்கிறார்கள். இது கச்சதீவிலிருந்து பல மைல் தூரம் தள்ளி இருக்கின்ற இடங்களாக காணப்படுகின்றது. எனவே கச்சதீவு இந்தியாவசம் இருக்கின்ற போதே இந்திய மீனவர்கள் அத்துமீறி இருக்கிறார்கள். எனவே கச்சதீவு இந்தியாவிடம், இலங்கையிடம் இருப்பதனால் தான் இந்திய மீனவர்கள் அத்துமீறுகின்றனர், அதனால் தான் கைது செய்யப்படுகின்றனர் என்று கூறுவது பொருத்தமற்ற ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே தற்பொழுது கச்சதீவு விவகாரம் இலங்கையிலும் சூடுபிடித்துள்ளது, இந்தியாவிலும் சூடுபிடித்துள்ளது. இலங்கையில் சரத் வீரசேகர, உதய கம்மன்பில போன்றவர்கள் கச்சதீவு விவகாரம் தொடர்பில் இந்தியாவுக்கு இனி பேச அதிகாரம் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். அனுர அரசாங்கமும் அவ்வாறான ஒரு நிலைப்பாடிலே உள்ளது. எனவே இது தொடர்பாக அரசியல் ஆதாயங்களுக்காக மீண்டும் கச்சதீவு விவகாரம் கையில் எடுக்கப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் இது எவ்வாறு அமையும் என்பதை பார்க்கலாம்.